தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் பயணம் செய்து RSS மற்றும் இந்து முன்னணி மற்றும் இந்து இயக்கங்களை ஒன்று சேர்த்து எண்ணற்ற தேசபக்தர்களை உருவாக்கியவர்தான் இந்த கீதை சித்தர் கேப்டன் S.P. குட்டி. அவர்களின் சேவை மகத்தானது என்பதை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். பாருங்கள் இவரின் தேசப்பணிகளில் சிலவற்றை. கீதை சித்தர் கேப்டன் S.P. குட்டி BE அவர்கள் பிறந்த ஊர் குமரி மாவட்டத்தில் உள்ள புல்லுவிளை என்னும் சிறு கிராமம். இவரது பெற்றோர்கள் விவசாய குடும்பத்தைச் சார்ந்த திரு சுப்பையா நாடார் மற்றும் திருமதி பாக்கியலட்சுமி நாடாச்சி ஆவார்கள். இவரது பெற்றோர்கள் ஆரம்பத்தில் கீழக்காட்டுவிளை ஊரில் வாழ்ந்திருந்து பிற்பாடு புல்லுவிளை என்ற கிராமத்தில் குடியேறினார்கள். கேப்டனின் பெற்றோருக்கு இவரோடு சேர்ந்து மொத்தம் 7 பிள்ளைகள், 4 ஆண்களும் 3 பெண்களும் அடங்குவர். கேப்டன் அவர்களுக்கு 5வது பிள்ளை. ஆரம்ப கல்வியை அருகிலுள்ள கிராம பள்ளியில் முடித்துக்கொண்ட கேப்டன் PUCக்கு பிறகு பொறியியல் படிப்பிற்கு காரைக்குடி அழகப்ப செட்டியார் பொறியியல் கல்லூரிக்கு சென்றார். 3ஆம் ஆண்டு பொறியியல் படித்துக் கொண்டிருக்கும் போது சீன படையெடுப்பை தெரிந்து கொண்டு பொறியியல் பட்டப்படிப்பு முடிந்ததும் இந்திய இராணுவத்தில் அதிகாரியாக சேர்ந்து கேப்டனாக பதவி உயர்வு பெற்றார். இராணுவத்தில் வேலைக்கு சேர்ந்தபோது 1965ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்து கொண்டிருந்த பஞ்சாப் எல்லையான கேம்கரன் போர்க்கள போர்முனைக்கு அனுப்பப்பட்டார். போர்க்களத்தில் இவர் கமாண்டில் இருந்த EME சிறப்பு பிரிவை வழிநடத்தி பணியில் இறங்கினார். இவரது கம்பெனியின் அருகில் நிலை கொண்டிருந்த இந்திய இராணுவத்தை பாகிஸ்தானுடைய பேட்டன் டேங்குகள் தாக்கிய போது நமது இராணுவ வீரர்கள் எதிரி டேங்குகளில் 62ஐ ஒரே நாளில் உடைத்தெறிந்தனர். இந்த இடத்திற்கு அசல் உத்தார் என்பது பெயர். பெரோஸ்பூரில் வைத்து 11வது இந்திய இராணுவத்தின் corps commander lieutenant general Harbaksh Singh ஓய்வு பெற்று வீடு திரும்பும் வழியனுப்பும் பெரேடில் சிறப்பு கேப்டனாக பெரேடு ஜீப்பை ஓட்டுகின்ற பணியை செய்தார். போர்க்களத்தில் பாகிஸ்தானிய இராணுவம் பயன்படுத்திய சூப்பர் மீடியம் பீரங்கிகளுக்கு இணையான பீரங்கியை இந்திய இராணுவ வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கவும் கேப்டன் S.P. குட்டியும் வேறு சில அதிகாரிகளும் பணிக்கப்பட்டனர். 1970ஆம் ஆண்டு இராணுவ பணி முடிந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பொறியாளராக பணிக்கு அமர்ந்தார். இந்நேரம் 1971ஆம் ஆண்டு அவர்களின் திருமணமும் நடைபெற்றது.
திருமதி ரோகிணிபாய் அம்மையாரை காதல் மனைவியாக கைப்பிடித்தார். இவர்களுக்கு இந்துமதி BSc MA JMC MPhil மற்றும் சிந்துமதி BSc BEd MA JMC MPhil என்று 2 பெண் குழந்தைகள். அவர்களுக்கு கௌதம் ராம் BE மத்திய அரசு வேலை, மிதுன் விஷ்ணு மற்றும் அனன்யா என்று 3 பேர குழந்தைகள் உண்டு. திரு டி ராமசாமி BSc மற்றும் திரு ஆர் ஆனந்த் MSc PhD என்று இரு மருமக்கள் மார்களுடனும் அன்பான அமைதியான குடும்பம் இவருடையது. திரு டி ராமசாமி அவர்கள் சிறந்த விவசாயியாகவும், திரு ஆர் ஆனந்த் அவர்கள் கம்ப்யூட்டர் துறையில் டாக்டர் பட்டத்துடன் கல்லூரியில் பேராசிரியராகவும் பணியாற்றுகிறார்கள். இந்த காலகட்டத்தில் குமரி மாவட்டத்தில் இருந்தபோது அகத்தியர் இந்து சமய பேரவை மற்றும் கீதா கிளப் என்ற அமைப்புகளை உருவாக்கி தென் மாவட்டங்களில் இந்து சமய சொற்பொழிவும் பிரச்சாரங்களிலும் சுவாமி மதுரானந்தஜி தலைமையில் ஈடுபட்டார். இந்த காலகட்டங்களில் சபரிமலைக்கு இருமுடி கட்டி பாத யாத்திரை சென்றார். குமரி மாவட்டத்தில் 5 ஹிந்து வித்யாலயங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. தக்கலையில் ஆரம்பிக்கப்பட்ட ஹிந்து வித்யாலயாவில் தனது மகள் இந்துமதியை முதல் மாணவியாக சேர்த்து பள்ளியை தொடங்கி வைத்தார். 1981 குமரி மாவட்டத்தில் நடந்த இந்து ஒற்றுமை எழுச்சி மாநாட்டில் தீவிரமாக செயல்பட்டார். அவர்களின் துணைவியார் திருமதி ரோகிணிபாய் மாநாட்டில் மேடை ஏறி உரையாற்றினார். 1981ஆம் ஆண்டு RSS அமைப்பின் முதலாம் ஆண்டு பயிற்சியை முடித்துவிட்டு தமிழகம் எங்கும் பயணம் செய்து பல்வேறு ஊர்களில் சாகாக்களை ஆரம்பித்து பல்வேறு தேசபக்தர்களை உருவாக்கினார். மண்டைக்காடு கலவரத்திற்கு பின்பு இந்து முன்னணி நிறுவனர் திரு ராம கோபாலன் ஜி அவர்களுடனும் இந்து முன்னணி தலைவர் திரு தானுலிங்க நாடார் அவர்களுடனும் இணைந்து செயல்பட்டு இந்து எழுச்சியை உருவாக்கினார். அலுவலக மாற்றம் காரணமாக பொள்ளாச்சி அருகிலுள்ள நவமலை மின் உற்பத்தி நிலையத்தில் செயற்பொறியாளராக பணியாற்றிய போது அங்குள்ள குழந்தைகளுக்கு சமய வகுப்பு மற்றும் ஷாகாக்களை நடத்தி நவமலையில் உள்ள மக்களை தனது குடும்ப நண்பர்களாக நடத்தினார். குமரி மாவட்டத்தின் ஆன்மீக வழிகாட்டி சுவாமி மதுரானந்தஜி மகராஜ் உடனான தொடர்புடன் அவருடைய ஆன்மீக பணியை குமரி மாவட்டத்தில் மீண்டும் தொடங்கினார். அந்த காலகட்டங்களில் வெள்ளிமலை சுவாமி மதுரானந்தஜியுடன் சுவாமி சைத்தன்ய மகராஜ் ஆன்மீக சேவையில் இறங்கினார்.
1993 RSSஇன் மூன்றாம் ஆண்டு பயிற்சி நாக்பூரில் சிறப்பாக முடித்துக் கொண்டார். RSSஇன் அதிகாரப்பூர்வ தமிழக மாத இதழ் விஜய பாரதத்தில் இந்திய பிரிவினையின் சோக வரலாற்றை பற்றியும் பல ஆண்டுகள் தொடராக எழுதி எண்ணற்ற இளைஞர்களுக்கு தேசபக்தியை ஊட்டினார். அநேக இந்து இயக்க தலைவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தார். இவரது படைப்பினை என்று காண்போம் எங்கள் சிந்துவை என்ற நூல் இந்திய பிரிவினை பற்றி தெளிவாக கூறும். 1993ஆம் ஆண்டு பிஜேபியின் அகில இந்திய தலைவர் திரு LK Advani அவர்கள் ஹிந்தியில் சொற்பொழிவாற்றும் பொழுது கேப்டன் அவர்கள் தமிழில் மொழிபெயர்ப்பு செய்தார். 1993ஆம் ஆண்டு நாகர்கோவிலில் நடந்த பிஜேபி பொதுக்கூட்டத்தில் திரு LK Advani மற்றும் இல கணேசன், H ராஜா அவர்கள் முன்னிலையில் சொற்பொழிவாற்றினார். 1993ஆம் ஆண்டு பிஜேபி மாநாடு நடைபெறும் போது திரு அடல் பிகாரி வாஜ்பாய் சொற்பொழிவாற்றும் பொழுது அவர்களுடன் மேடையில் வீற்றிருந்து நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருந்தார். 1994ஆம் ஆண்டு கேப்டன் அவர்கள் ஐயா வைகுண்டரும் ஆங்கிலேயரின் சூழ்ச்சியும் என்ற நூலை எழுதி பிஜேபியின் தலைவர்களில் ஒருவரான முரளி மனோகர் ஜோஷி அவர்கள் கையால் வெளியிட்டார். பாரத பிரதமராக அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பதவி ஏற்ற பின்பு கேப்டன் அவர்கள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். 1998ஆம் ஆண்டு மத்திய மின்துறை அமைச்சராக இருந்த திரு ரங்கராஜன் குமாரமங்கலத்துடன் டெல்லியில் அலுவல் ரீதியாக சில விவாதங்களை பகிர்ந்து கொண்டார். முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் திருமதி சுஷ்மா ஸ்வராஜுடன் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றார். 1997 திருத்தணியில் பிஜேபியின் மாநில துணைத் தலைவராக இருக்கும்போது மாநில செயற்குழு கூட்டத்தில் அடிமட்ட தொண்டரையும் கௌரவித்தார். RSSஇன் மூத்த பொறுப்பாளர் ஸ்வயம் சேவக் திரு ராமன்ஜி அவர்களுடன் சங்க நிகழ்வுகளை பகிர்ந்து கொண்டார். ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் மதுரை சுவாமி கமலாத்மானந்தர் அவர்கள் கேப்டன் அவர்களை பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தினார். 2003 இந்துக்கள் வாழ்வுரிமை இயக்கம் என்ற இயக்கத்தை வழிநடத்தி சென்றார். தேசபக்தர்களை ஊக்குவிக்கும் முகமாக 22க்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டுள்ளார். திராவிட கழக தலைவர் திரு வீரமணி அவர்கள் எழுதிய கீதையின் மறுபக்கம் என்ற நூலுக்கு அகில இந்திய அளவில் தனியொருவராக கீதையின் மறுபக்கத்திற்கு மறுப்பு என்ற நூலை எழுதி வெளியிட்டு நேரில் சென்று கொடுத்து இந்து மதத்தின் தனித்துவத்தை எடுத்துக் கூறினார். இந்துக்களின் தந்தை வீர சாவர்கர் தோற்றுவித்த இந்து மகா சபா என்ற கட்சியை மீண்டும் தமிழ்நாட்டில் திரு
ஸ்ரீமானே ஜி அவர்கள் மூலமாக
ஏன் வேண்டும் இந்து மகா சபா என்ற நூலை எழுதி அன்றைய அரசியல் அரங்கில் திரு தா பாலசுப்பிரமணியன் என்ற இளைஞரை மாநில தலைவராக நியமித்து வழிநடத்தினார்.
இந்து மகா சபாவின் தமிழ் மாத இதழ் புனித பாரதத்தில் இந்திய சுதந்திரத்திற்கு வித்திட்ட வீர சாவர்கர் பற்றி பல ஆண்டுகள் தொடராக எழுதி எண்ணற்ற இளைஞர்களிடையே தேசபக்தியை ஊட்டினார்.
ISROவின் தற்போதைய தலைவர் சந்திரயான் 2 நாயகன் விஞ்ஞானி டாக்டர் சிவன் அவர்களுக்கு நடந்த பாராட்டு விழாவில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அருளிய எளிய தமிழில் பகவத்கீதை என்ற நூலை வழங்கி கௌரவப்படுத்தினார். 2010ஆம் ஆண்டு கேப்டன் எழுதிய அறிவுக்கு எட்டிய கடவுள் என்கின்ற நூலை திரு டாக்டர் உமையொரு பாகன் அவர்கள் வெளியிட்டார். 2010ஆம் ஆண்டு முதல் பாமர மக்களும் பகவத்கீதை படிக்கும் விதமாக அறிவுசால் ஆன்மீக கல்விக் கழகத்தின் மூலம் 3 ஆண்டுகள் தேர்வுகள் நடத்தி வெற்றி பெற்றவருக்கு இளம் இந்து என்ற பட்டம் வழங்கி சிறப்பித்து வருகிறார். காஷ்மீருக்கான தனிச்சலுகை ஆர்டிக்கல் 370 பற்றியும் காஷ்மீரின் சில பகுதியை இந்தியாவின் பிரதமர் நேரு அவர்கள் எவ்வாறு தாரை வார்த்தார் என்பதை பற்றியும் 2016ஆம் ஆண்டு காஷ்மீர் இந்தியாவிற்கே என்ற புத்தகத்தை கிழக்கு பதிப்பகம் என்ற பதிப்பகத்தின் வாயிலாக பதிப்பித்து சுவாமி சைதன்ய மகராஜ் அவர்கள் முன்னிலையில் திரு இல கணேசன் அவர்கள் வெளியிட்டார். மண்டைக்காடு கலவரத்தின் போது நடந்த நிகழ்வுகளை 2017ஆம் ஆண்டு கலவர கால நினைவலைகள் என்ற புத்தகமாக எழுதி கேப்டன் அவர்கள் திரு ராஜகோபால் அட்வொகேட் அவர்கள் முன்னிலையில் வெளியிட்டார். 2019ஆம் ஆண்டு நாத்திக கும்பலுக்கு பதிலளிக்கும் விதமாக பகுத்தறிவில் பகவத்கீதை என்கிற புத்தகத்தை கேப்டன் அவர்கள் எழுதி திரு காமராஜ் முன்னிலையில் திரு பாரத் சிங் அவர்கள் வெளியிட்டார். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கேப்டன் S.P.Kutty அவர்களை வாழ்த்தி பிறந்தநாள் வாழ்த்து மடல் அனுப்பினார்.